வணக்கம். இன்றைக்கி தேதி 22 Jun-2024. கள்ளக்குறிச்சி எல்லாத்துக்கும் தெரியும், மது குடித்து 50க்கு 45க்கு மேலே பேர் இறந்துருக்காங்க. அது வந்து விஷச்சாராயம்னு சொல்கிறாங்க. இதுக்கு மாவட்ட ஆட்சியாளர் பணியிடை நீக்க மாற்றம், காவல்துறை அதிகாரிகள் பணியிடை மாற்றம், பல அதிகாரிகளை வந்து இடைமாற்றம் பண்ணியிருக்காங்க. என்ன கேட்டால் இந்த இதை வந்து என்ன பண்ணணும்னா, ஒரு மாவட்டம்னு இருக்குன்னா அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள் டேட்டாக்களை ஒரு பொது தளத்தில் ஏற்றணும். வார்டு வாரியமாக ஏற்றி அங்கே ஒரு மக்களோட 25 விதமான ஒரு பிரச்சனைங்க, தண்ணி, ரோடு, உணவு, அவங்களோட மாத வருமானம், அந்த மாதிரியான ஒரு 25 விதமான பிரச்சனைகளை அரசாங்கம் துல்லியமாக கணக்கிட்டு அதை வந்து வார வாரமும் மாதம் மாதமும் இந்த விஷச்சாராயம் தாங்க, விஷச்சாராயம், அப்புறம் வேறு என்ன, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, திருட்டு, அரசியலில் ஒதுக்கீடு பண்ண நிதி எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க, எவ்வளோ விட்டுருக்காங்க, அதெல்லாம் ஏற்கனவே அறிக்கை இருக்குது. நம்ம நெட்டில் ஆன்லைனில் தேடினா கிடைக்கும். ஆனால் இதை வந்து ஒரு ஒரு வார வாரமும் மாதம் மாதமும் இதை வந்து ஒரு ஒரு தொகுதிகளுக்கும் அதை வந்து இணையதளத்தில் பொதுமக்கள் பார்க்குற மாதிரி ஏற்றணும். அதுக்கான சான்றுகளையும் ஸ்க்ரீன்ஷாட்ஸ் இல்லை அதுக்கான வீடியோக்களையும் யூடியூப்லேயே போடலாம். அது சர்வரில் ஒன்றும் காசு இல்லை, அதை அங்கே போட்டு விட்டுட்டு இவங்க வந்து ஒரு டிரான்ஸ்பரண்டான சிஸ்டம் வச்சு அந்த டேட்டா அனலிட்டிக்ஸை மாவட்டம் எத்தனை மாவட்டம் இருக்குது அத்தனை மாவட்டம் டேட்டா அனலிட்டிக்ஸை எடுத்துகிட்டு அது மூலமாக எந்த மாவட்டத்தில் எந்த பிரச்சனை அதிகமாக இருக்குங்கிறத அதை சரி செஞ்சு அதை வந்து இது எல்லாமே சொல்கிறதெல்லாம் பண்ண முடியாது கிடையாது. இங்கே எல்லாருமே நாங்கள் இங்கே UK யில் வந்து ஸ்மார்ட் மீட்டர் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு ஒரு செகண்டும் நம்மளோட கரண்ட் பில் எவ்வளோ யூஸ் பண்ணுறோங்கிறது டேட்டா போயிட்டுருக்குது. நீங்கள் சொல்லுவீங்க அது என்னடா இதெல்லாம் வேறு அது வேறன்ட்டு, எல்லாமே சாத்தியமானது தான். ஏன் அமெரிக்காவில் ஒரே நாள் எலெக்ஷன் ரிசல்ட் அடுத்த நாள் என்ன சொல்கிறது இல்லையா? அதுக்கான துறைக்கு அதிகாரிகளை போட்டு இப்போ 45 பேருக்கு 10 கோடி கொடுக்குற 10 லட்சம் கொடுக்குறாங்க. எத்தனை கோடி இது? இந்த இதை வந்து ஒரு 20,000 சம்பளம் கொடுத்து ஒரு ஆளை உட்கார வச்சு வேலை வாங்க முடியாதானா முடியும். எல்லாத்துக்குமே இப்போ மொபைல் யூஸ் பண்ண தெரியும், மொபைல்லேருந்து வேலை பார்க்கலாம், கம்ப்யூட்டர்லேருந்து வேலை பார்க்கலாம். அந்தந்த துறைகளுக்கு ஆளை போட்டு இதுக்கு பேர் தான் முதலீடுன்னு நான் சொல்லுவேன். முதலீடு பண்ணி பிரச்சனைங்க எந்தெந்த ஊரில் என்ன இருக்குங்கிறத எல்லாத்துக்கும் பொதுத்தளத்தில் போட்டு அதை நியூஸ் சேனல்லையும் போட்டு விளம்பரம் கொடுத்து இந்த தொகுதியில் இந்த பிரச்சனை இருக்கிறது நீங்கள் இதை நீங்கள் ஆன்லைனில் தேடினா கிடைக்கும், நீங்கள் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணலாம். அந்த கருத்துக்களை கேட்குறதுக்கு ஒரு டீமை வச்சு மக்களோட பிரச்சனையை ரிஸ்க்குன்னு சொல்லுவாங்க. மக்களோட பிரச்சனையை நீங்கள் வந்து அளந்து பார்த்து அதை வந்து மொத்த டேட்டாவையும் எடுத்து அனலைஸ் பண்ணுறதுக்கு பல டூல்ஸ் இருக்குது. ப்ளகின்ஸ் மாதிரி வாங்கிக்கலாம். இதை வந்து அரசாங்கம் அமல்படுத்தி இது கூட தனிநபர் வருமானத்தை கூட்டுறது, இந்த இயற்கையான ரிசோர்ஸஸ் அழிக்காமல் எப்படி வந்து அரசாட்சி பண்ணுறதுங்கிறதையும் அனலைஸ் பண்ணி இந்த பேட்டன் ரைட் காப்பி, நான் திரும்பவும் அதே தான் வருவேன், பேட்டன் ரைட் காப்பி ரைட்டுன்னு நான் விடவே மாட்டேன். ஏன்னா அது ஒன்று தான் நீங்கள் தூங்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு காசு கொடுக்குறது. இப்போ வளர்ந்த நாடுகள் ஆன வெஸ்டர்ன் கண்ட்ரியில் எப்படி இதாக இருக்கிறாங்கன்னா பேட்டன் ரைட் போட்டு தான் அவங்களோட பொருள் ஒன்று ஒன்றும் அவங்களோட மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸாக இருக்கட்டும். நீங்கள் ஏன் ஒரு ஹார்ட் சர்ஜரி பண்ணுறதுக்கு 40,000 50,000 கொடுக்குறீங்க, இல்லை 1 லட்சம் கொடுக்குறீங்க? அதை கண்டுபிடிச்சவன் காப்புரிமைக்கு அவனுக்கு ஒரு பணம் போகும், டேக்ஸாக அதிகபட்ச அமௌண்ட்டு போகும். அதனால் இந்த காப்புரிமை அதெல்லாம் வந்து அரசாங்கம் உன்னிப்பாக கவனிக்கணும். அதை கமிஷன் வாங்கிட்டோ இல்லை அந்த மாதிரியான மக்களை என்ன மாதிரி வெளிநாட்டுக்கோ அனுப்பாமல் அந்த நாட்டில் வச்சு போராடி அந்த காப்புரிமையை வாங்கணும். அதை விட்டுட்டு 100 கோடி வர்ற இடத்துல 1 கோடி வாங்கிட்டு, மாதம் மாதம் 100 கோடி வர்ற இடத்துல 1 கோடியை வாங்கிட்டு அந்த அந்த மனிதர்களை நாட்டை விட்டு விரட்டி விட்டுறாதீங்க. ரொம்ப நன்றி.